பிடிவாதம். உருளைக்கிழங்கு சாப்பிட்டியா சாப்பிடலையா? பொட்டேட்டோ சாப்பிட்டல? அப்போ நீ பொட்டேட்டோக்கு தான் குலைக்கிற, கரெக்டா? அம்மா, நீ பொட்டேட்டோ சாப்பிடலாமா? அப்போ வாங்கின பொட்டேட்டோ ஃபுல்லாக நான் உனக்கே கொடுத்துட்டேன். நாளைக்கு அண்ணனுக்கு என்ன ஃப்ரை பண்ணி கொடுப்பேன், அக்காவுக்கு என்ன கொடுப்பேன்? கண்ணை உத்துக்கிட்டு பார்க்க பாரு என்ன வச்சிருக்கான்ட்டு. நல்ல வேலைக்கு எடுக்காமல் நீயே கேட்கிய. வெயிட் பண்ணி எடுத்தாரேன், சரியா? கட் பண்ணி தரப்பா, பெருசாக இருக்கு பொட்டேட்டோ. உனக்கு பாதி, மீனாட்சிக்கு பாதி, சரியா? வெயிட் பண்ணி நம்ம கட் பண்ணி தரேன். சத்தம் போடாமல் உட்காந்துக்கணும், அப்படியே உட்காந்துக்கணும், சரியா? ஓகேவா? டன்னா? அங்கேயே இல்லைண்ணா அம்மா வெட்டுறதுக்கு அங்கேயே நிற்கணும். ஆ, உட்காரு. அப்படி வெட்ட முடியலையே, வெட்ட முடியலையே. ஆமாம் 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 ஆமாம், வெட்டியாச்சா? மீனுக்குட்டி வா. Sit down, sit down, sit down, sit down, sit down, sit down, sit down. நல்ல பிள்ளை சுசுகா தங்கம். மீனாட்சி உட்காருமா, சிடான் ஆயிக்கோமா என் தங்கம். மீனாட்சி very good. கறக்கு முறுக்கு கறக்கு முறுக்கு முறுக்கு மாதிரி சாப்பிட்றீங்க பொட்டேட்டோவை. நல்லா இருக்கா? இனிப்பாக இருக்கா உருளைக்கிழங்கு? பச்சை உருளைக்கிழங்கு நிறைய சாப்பிடக்கூடாது, சரியாம்மா? கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் நாளைக்கு கொஞ்சம் சாப்பிட்லாம். ஓகே. வாங்கின 1 கிலோ கிழங்கையும் ஒன்றா சாப்பிட, ஒத்தையாக சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது ரெண்டு பேரும். அக்காவுக்கு, அண்ணனுக்கு, அம்மாக்கு, அப்பாக்கு. அது என்னது வாயில் ஃபுல்லாக எச்சி சைடில் அங்கே பாரு, சின்ன பிள்ளை எச்சி வச்சு சாப்பிட்ற மாதிரி காய் சைடில் ஃபுல்லாக நுர தள்ளிட்டு அவ்வளோ நாக்கு ஊறுதுன்னு சுசுக்குக்கு. மீனாட்சி ஒரு துளி கூட வைக்கல. நல்ல பிள்ளை. தூக்கம் தூக்கம். அம்மா சாப்பிட்டுமா மிச்சத்தெல்லாம்? அம்மா கொடுத்துருவியா நீ? அம்மா பிள்ளையா? மீனம்மா பிள்ளையா? இச்சு பாரு. இது என்னது இதெல்லாம்? நல்ல நக்கு வாயெல்லாம் தொடச்சிட்டு. ஆ, அப்படிதான். இந்த அண்ணன் சாப்பிட்டுட்டு வாய் ரெண்டு பக்கமும் மீசை போட்டு அலைவான் குட்டி பிள்ளையில. அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தாடி போட்டு அலையுத நீனு வாய்க்கு ரெண்டு பறவையும். மேலே யாரும் இல்லை, அங்கே பள்ளிலாம் இல்லை அந்த வீட்டில். நான் பார்த்துட்டேன், ஒத்த பள்ளி இல்லை. இருந்தாலும் சுசுகா தூங்குனதுக்கு அப்புறம் தான் வந்து எட்டிப்பாக்கு. அதுக்கே தெரிஞ்சிருக்கு. ரோட்டில் ஏதோ வண்டி போகுது, அது வீட்டுக்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இல்லையம்மா பள்ளி இல்லையம்மா. ம் சுசுகாமா பூச்சா பூச்சா இல்லை, ஏதோ அழுக்கு. ஆமாம், ஏதோ அழுக்கு.
படுத்துக்கோ. சீப்பு ஓன் சீப்பா? ஓன் சீப்பா இல்லையே, உனக்கு ப்ளூ கலரில் வச்சுக்கோம்மா. என்ன டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும் மீனாட்சிக்கும் சுஸ்காக்கும். 3 மாதம் ஆயிடுச்சு. பூச்சி மருந்து கொடுத்து ஒரு செக்கப் பண்ணிட்டு வரணும். ஹாஸ்பிட்டல் எங்கேன்னு பார்த்து வைக்கணும் எமர்ஜென்சிக்கு போகணுன்னா. மீனாட்சிக்கு ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருக்குது. என்னம்மா இந்த பிள்ளை சேட்டை அதிகமாக பண்ணுது. காதுக்குள்ளே என்ன இருக்குது? கூட்டமாக பார்க்க, கூட்டமாக பார்க்க. பூச்சா இருக்கா? பூச்சா பார்ப்போமா? பூச்சா பூச்சா பார்ப்போமா? பூச்சா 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 ஓடி பூச்சா பார்க்க விடாம. உனக்கு பார்ப்போமா? ஆ பார்ப்போம். பூச்சா இருக்கா பார்ப்போமா? அழகாக பூச்சா பக்கம் கொடுப்பாளே. காட்டு பூச்சா இருக்கா பார்ப்போம். கண்ணுக்கிட்ட இல்லை. இல்லை. சுஸ்காக்கு பூச்சா பார்ப்போமா? சுசுகா சுசுகா பூச்சா பார்க்க வரியா? சுசுகா பூச்சா பார்க்க வரியாடி? பார்க்கணுமா? இல்லையேம்மா பூச்சி. இங்கே இருந்து இங்கே தான் உட்காந்துருக்கோம். மழை பெய்யுதுல்ல, வெயில் அடித்தா தான் உண்ணி நிறைய ஸ்ப்ரெட் ஆகும். திறக்க மாட்டேன். பின்னாடி ஒரு சின்ன நாய்க்குட்டி கிடக்கும், அது போய் விரட்டிட்டு இருப்ப நீ. ஐயோ பாவம், மழை பெய்யுதுல்ல, அது ஒதுங்கி கிடக்கட்டும். என்னது திறந்துடுமா கதவு தட்டினா? கண்ணை பாரு, திறந்துக்கோ. திறக்க சொல்லு, ஓப்பன் the door சொல்லு. அப்படியா? ஓப்பன் the Dora இது? ஆ, தயவு செய்து கதவை திறக்கவும். போதும், கதவுக்கு ஒரு ஃபுல்லாக கோடு கோடாக இருக்கும். விட மாட்டேன் வெளியில் அம்மா, உள்ளே இரு. சூச்சு காக்காலாம் போயிட்டு வந்துச்சு, சும்மா நீ சுத்த வேண்டாம். பாப்பா அங்கே பட்டு நாய்க்குட்டி கிடக்குப்பா, குட்டி டாகி கிடக்கு. நீ அதை பிடிக்கேன்ற ஓட்டு மேலே ஏறி நிற்ப. சுஸ்காண்ணா இங்கே வா, அம்மாட்ட வா. பெடிகிரி அம்மா ஹேவிங், வா அம்மா வச்சுக்கோ பெடிகிரி வா. வா பெடிகிரி பெடிகிரி தான் பெடிகிரி பெடிகிரி.
பெடிகிரி இங்கே இல்லையா? எங்கே இருக்குது பெடிகிரி? பெடிகிரி எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? உள்ளையா? போமா? ஆ, பார்க்கலாம். வேண்டாமா? பெடிகிரி வேணுமா வேண்டாமா? கொடுக்க மாட்டேன். சும்மா சும்மா. ஒரு நேரம் தான் பெடிகிரி, ஒரு நேரம் ரைஸு. சரியா? முட்டை சோறு சாப்பிடணும். வேண்டாமா? முட்டை வேண்டாமா? என்ன வேணும்? என்ன வேணும்? பெடியா? சரி வா, தரேன் வா. எங்கே இருக்குது பெடிகிரி? காட்டு அம்மா, காட்டு. எங்கே இருக்குன்னு காட்டு வா. எங்கே பெடிகிரி எங்கே இருக்குது? இருட்டாக இருக்கா? லைட் போடுறோமா? ம். பெடிகிரி எங்கே இருக்குது? உள்ளேயம்மா இருக்கு. பாட்டில் உடச்சாச்சு அங்கே. அம்மா எடுத்துட்டேன். கிட்டக்க போகாத, கிட்டக்க. பாட்டில் தட்டி விட்டது யாரு? என்னம்மா இருக்குது உள்ள? பெடியாம்மா? அம்மா எடுத்துறவா? சரி, நான் அம்மா எடுத்துறேன். ம் ம், உட்காந்துக்கோ. நல்லா நல்லா சவைச்சு சாப்பிடு. பெடிகிரி சாப்பிடு. நிறைய தண்ணி தாக அடிக்கும், தண்ணி குடிக்கணும், சரியா?